إلهي اغفر وأكرمنا بنيل مطالب منا ودفع مضرة عنا بأهل البدر يا الله. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க முஃமினீன்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்துல் அன்ஆமில் அல்லாஹ் தஆலா ஒரு இடத்திலே குல் சீரு ஃபில் அர்த் சும்மன்துரு கைஃப கான ஆகிபத்துல் முகல்லிபீன், உலகத்தை நீங்கள் சுற்றி பாருங்கள், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை, உலகத்தில் பொய்யர்களுடைய முடிவு எப்படி அமைந்தது என்பதை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். சங்கைக்குரியவர்களே, பயணங்கள் என்பது வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு அனுபவம். மனிதனுடைய வாழ்க்கையிலே பயணம் என்பது தவிர்க்க இயலாததும் பல்வேறு நல்ல அனுபவங்களை தரக்கூடியதுமாக அமைந்திருக்கிறது. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா பயணத்தை ஈமானோடு தொடர்புபடுத்தி சொல்கிறார். அத்தாயிபூன் அல் ஆபிதூன் அல் ஆமிதூன் அஸ்ஸாயிஹூன். அஸ்ஸாயிஹூன் என்று சொன்னால் பயனாளிகள் என்று அர்த்தம். அதனாலே இந்த பயணம் என்று சொல்லி அதனுடைய முடிவிலே வபஷீரில் முஃமினீன், அந்த முஃமின்களுக்கு சோபனம் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். பயணத்திற்கும் ஈமானுக்கும் கூட தொடர்பு உண்டு என்பதை குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கிறது. நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணம் செய்யுங்கள், சாஃபிரு தஸிஹு, பயணம் செய்யுங்கள், ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். இன்னொரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய மனநலனை சீராக்கிக் கொள்ளுங்கள். பயணங்கள் என்பது உடல் நலனை மாத்திரமல்ல, மனிதனுடைய மனநனுடைய நலனுக்கும் கூட அது உயர்வளிக்கக்கூடியதாக பயணங்கள் அமைந்திருக்கிறது என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிப்பார்கள். ஏன் ஸல்லல்லாஹு வாழ்க்கையினுடைய மகத்தான திருப்பமே மதீனாவுடைய பயணம் தானே. மதீனாவுடைய பயணம் தான், அதனால்தான் ஹிஜ்ரத்தை நாம் கொண்டாடுகிறோம். அந்த மதீனாவுடைய பயணம் தான் ஸல்லல்லாஹு வாழ்க்கையிலே மகத்தான வெற்றியை தேடித்தந்த பயணம் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அரபுகளிடத்திலே காணப்பட்ட பிரயாண ஈடுபாட்டை பற்றி அல்லாஹு தஆலா குரைஷ் சூராவில் சொல்லி காண்பிப்பான். ஈலாஃபி குரைஷ், குரைஷுகளுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கிறது ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப், கோடையிலும் குளிரிலும் அவர்கள் செய்யக்கூடிய பயணம் என்று அல்லாஹு தஆலா வருஷத்திற்கு அவர்கள் செய்யக்கூடிய இரண்டு விதமான நீண்ட பயணங்களை குறித்து அல்லாஹு தஆலா அருள்மறையிலே சொல்லி காண்பிப்பான். அது மாதிரி ஹஜ் உம்ராவுடைய பயணம் நம்முடைய வாழ்க்கையிலே ஈமானுடைய கடமைகளில் ஒன்றாக யாருக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் ஹஜ் உம்ரா செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. மனிதனுடைய வாழ்க்கையிலே மறக்க இயலாத பயணம் ஹஜ் உம்ராவுடைய பயணம். பயணத்துல ஹஜ்ஜினுடைய பயணத்துல யார் இருக்கிறாங்களோ அவங்களையும் மறக்க முடியாது. பொதுவாக பயணத்துல ஹஜ்ஜில நான் ஹாஜிகளுக்கெல்லாம் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், ஹஜ்ஜில் ஒரு மனிதன் எஹ்ராமில் இருக்கும் பொழுது எந்த குணத்தில் இருக்கிறாரோ ஹயாத்து வரை அந்த குணம் அவரை விட்டு மாறாது. அது நல்ல குணமா இருந்தாலும் சரி, அந்த குணம் அவரை விட்டு சீக்கிரம் மாறாது. அந்த குணம் இயல்பு அப்படியே பதிந்து போய் இருக்கும். ஏனென்றால் மனிதனுடைய வாழ்க்கையிலே பயணங்கள் என்பது அப்படி உன்னதமானது. அதிலேயும் குறிப்பா ஹஜ் உம்ராவினுடைய பயணம், அது மாதிரி வேலை தேடி பயணம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் அர்த தலூலன் ஃபம்சூ ஃபீ மனாகிபிஹா. இந்த பூமியை நாம் உங்களுக்கு வசமாக ஆக்கி தந்திருக்கிறோம், அதனுடைய பகுதிகளில் எல்லாம் நீங்கள் பயணம் செய்து செல்லுங்கள், நீங்கள் சென்று உங்களுடைய ரிசுக்கை தேடுங்கள். வகுலூ மின் ரிஸ்கிஹி, உங்களுடைய ரிசுக்கை தேடுங்கள். அல்லாஹ் தஆலா பயணத்திலே சில இடங்கள் சில நேரங்கள்ல ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கும் பொழுது கிடைக்காத அந்த ரிசுக் பயணத்தின் காரணத்தினால் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தருவான் என்பதையும் குர்ஆனுடைய இந்த ஆயத்தை வைத்து சொல்வார். அது மாதிரி ரப்பினுடைய அத்தாட்சிகளை அறிந்து கொள்வதற்கு இந்த ஓதப்பட்ட ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறானே, ரப்பினுடைய அத்தாட்சிகளிலே அந்த ரப்பினுடைய அத்தாட்சிகளை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டியுள்ள பயணம் என்பதும் பயணத்திலே மிக முக்கியமானதாக மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. இந்த உலகம் பயணத்தை கொண்டு எத்தனையோ பெரிய மாற்றங்களை கொண்டது. அமெரிக்காங்கிற ஒரு கண்டம் இருக்கிறதே தெரியாம இருந்துச்சு. அப்படிங்கிற ஒரு கண்டமே கொலம்பஸினுடைய அந்த அமெரிக்காவினுடைய பயணம் தான், அந்த பயணம் தான் அமெரிக்காவில் ஒரு கண்டம் இருக்குதுங்கிறதை உலகத்திற்கு தெரிவிக்க வைத்தது. அதே மாதிரி ஐரோப்பா டு இந்தியாவில வரக்கூடிய அந்த பயணங்கள் தரைமார்க்கமாக மாத்திரம்தான் பயணம் செய்ய முடியும் என்று உலகம் நம்பிக்கொண்டிருந்தது. ஆனால் வாஸ்கோடகாமா என்ற அவருடைய அந்த அட்லாண்டிக் கடலினுடைய அந்த பயணம் தான் இல்லை, கப்பல் வழியாகவும் இந்தியாவிற்குண்டான பயணம் இருக்கிறது என்பதை உலகத்திற்கு சொல்லி காண்பித்த மிகப்பெரிய மாற்றங்களை உண்டாக்கிய பயணங்களிலே உலகம் குறிப்பிட்டு காட்டக்கூடிய பயணம் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அருமையானவர்களே, பயணம் வாழ்க்கையில உண்மையிலேயே மறக்க முடியாது. நான் என்னுடைய பயணத்தை சொல்றதா இருந்தா கூட பல மணி நேரம் சொல்லுவேன். நான் சின்ன பிள்ளையில வீட்டை விட்டு ஓடி போனவனா, ஓடி போய் ஒரு இடத்துல மூட்டை சுமந்து வீட்டுல அப்படி அப்படி ஒரு நிலையில இருந்தேன். சின்ன விஷயத்துல சில கோச்சுக்கிறோம் இல்லையா, அப்படி மாறி போய் அப்படி சிறுபிராயத்திலேயே பயணம் செய்தவர். பயணம்ங்கிறது எத்தனையோ பயணங்கள், பயணத்தில் சந்தித்த மனிதர்கள், மறக்க முடியாத எத்தனையோ அனுபவங்கள். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால பர்மாவுக்கு போயிருந்தேன். அது இந்த இதுல வந்ததுல வாட்ஸ்அப்ல மத்த இதுல அந்த இது வந்ததுனால சவுதி நாட்டில இருந்து ஒரு ஆள் சொன்னார், ஹஜ்ரத் நீங்க இது மாதிரி பர்மாவுக்கு போறதா கேள்விப்பட்டேன். நானும் என்னுடைய சகோதரர், நானும் எங்க தகப்பனார் அங்க வந்து அங்க இருந்தாங்க. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது நான் என் சகோதரி எல்லாம் அங்கிருந்து பிரிஞ்சு வந்துட்டோம். அதுல கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆச்சு. அவங்க எங்க இருக்கிறாங்க என்ன ஏது ஒண்ணுமே தெரியல இருக்கிறாரு. ஆனா நீங்க கொஞ்சம் ஏதாவது முயற்சி பண்ணி எப்படியாவது எங்களுடைய சகோதரிய அல்லது எங்களுடைய குடும்பம் எங்க இருக்குதுங்கிறத நீங்க தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பர்மால எங்க போய் நானே புதுசா தாங்க பர்மாவுக்கு போறேன் அப்படின்னு சொன்னேன். இல்ல ஹஜ்ரத், எங்க தகப்பனார் இருந்த அட்ரஸ் இந்த இடம், சரி பாத்துக்கிறோம்னு அட்ரஸை கரெக்டா வாங்கி வச்சுக்கிட்டேன். அங்க சுப்ஹானல்லாஹ் பர்மாவில தமிழ் முஸ்லிம்களுக்கு உண்டான அங்க சூரியா மஸ்ஜிதினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சங்கைக்குரிய ஜமால் ஹாஜியார் அவர்கள் ரொம்ப மக்கள் சேவையாளர் அவர். நான் அவர்கிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஆதரவு வச்சு சொல்லியிருக்கிறாருங்க, அதனால எப்படியாவது முயற்சி பண்ணணும். அதுல அட்ரஸ் இருக்குது இல்லையா, பாத்துருவோம் வசத்துன்ட்டார்.
போய் பார்த்தா அங்க வந்து ஒரு பர்மிய குடும்பம் இருக்குது. அதுக்கப்புறம் முந்தி இருந்தாங்க, அதுக்கு முந்தி இருந்தாங்க, அதுக்கு முந்தி இருந்தாங்கன்னு எத்தனையோ தலைமுறைக்கு முன்னால, எவ்வளவு காலத்துக்கு முன்னால அந்த வீட்டுல இருந்திருக்கிறாங்களே தவிர இப்ப எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல. நான் விடமாட்டேன், அதற்கு பாத்துருவோன்ட்டு பார்த்து கண்டுபிடிச்சு கொண்டுட்டார். அங்கிருந்து நான் பயணம் செய்து வர்றதுக்கு முன்னால. சுபஹானல்லாஹ், அந்த சகோதரிகளையும் இவரையும் தொடர்பு கொண்டு போன்ல பேச வச்சா இவருக்கு பர்மிய மொழி தெரியாது, இவங்களுக்கு தமிழ் மொழி தெரியாது. ரெண்டு பேரும் வீடியோல காதை பார்த்துட்டு ஆஹா என்ன சொல்றாங்க, என்ன சொல்ல, மொழி தெரியவில்லை, பேசுகிறார்கள், பேச முடியவில்லை. கண்ணீர் விட்டு ரெண்டு பேரும் அழுததை தவிர 40 வருஷ காலம் பிரிஞ்சிருந்த ஒரு உறவை சேர்த்து வைத்தது ஒரு பயணம், ஒரு பயணத்தினுடைய நிலைப்பாடு. அதுபோல அவரும் சவுதியிலிருந்து வந்து என்ன பார்த்தாரு, இங்க இருந்து அவர் பர்மாவுக்கு போனாரு, அவங்களும் இங்க வந்தாங்க என்றெல்லாம் ஒரு நிலை இருந்ததை பார்க்கிறோம். அருமையானவர்களை, பயணத்துல எத்தனையோ அனுபவங்கள். புருணை பயணத்தில் வந்து அந்த நாட்டினுடைய மன்னர், உலகத்தினுடைய பணக்காரர் ஹசனுல் பல்கியா அவரை சந்தித்தது மறக்க முடியாத ஒரு அனுபவம். அது மாதிரி சிங்கப்பூர்ல அந்த நாட்டினுடைய பிரதமரோடு மீலாது சொற்பொழிவிலே கலந்து கொண்ட ஒரு அனுபவம் என்பதிலே சந்தேகமே இல்லை. இப்ப நான் ஒரு 15 நாளைக்கு முன்னால சிங்கப்பூர் போயிருந்த நேரத்துல அங்க ஒரு இளம் பெண்ணை, என் நாகரீகமான நாடு என்ற ஒரு நாட்டிலே ஒரு இளம் பெண்ணை எனக்கு அறிமுகப்படுத்தினார்கள். குர்ஆனுடைய எந்த ஆயத்தின் நம்பரை இந்த அம்மாட்ட சொன்னாலும் உடனே அந்த ஆயத்தை ஓதிரும் சொன்னார். நீங்க எந்த நம்பர் வேணாலும் குர்ஆன் ஷரீஃப்ல சொன்னாலும் சரி, உடனே அந்த ஆயத்தையும் ஓதிரும். நல்ல சுன்னத் ஜமாத் ஈடுபாடுள்ள பிடிப்புள்ள ஒரு நல்ல பெண்ணாக, பக்தி உள்ள ஒரு பெண்ணாக இருந்தது. அந்த பெண்ணை அடையாளம் கண்டு சொன்னார். அதெல்லாம் வாழ்க்கையினுடைய பயணத்தில மறக்க முடியாத ஒரு நிலை, சாதாரணமானது அல்ல. அது மாதிரி 94ல நான் கப்பல்ல ஹஜ்ஜுக்கு போயிருந்தேன். கிட்டத்தட்ட போக வர ஒரு 15 நாள் பயணம். ஒரு 3 மணி நேரம் உட்கார்ந்து சொல்ல சொன்ன சொல்லுவேன். அப்படி ஒரு அற்புதமான பயணம். அந்த ஒரு பயணத்தில் ஏற்பட்ட ஒரு மனிதருடைய தொடர்பு தான் கிட்டத்தட்ட இவ்வளவு காலம் தொடர்ந்து ஹஜ்ஜுக்கு போறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்திருந்துச்சு. கடையநல்லூர்ல ஒரு ஆள் கூட வந்திருந்தார். அவர் சொன்னார், ஒரு சின்ன பையன் ஓடி ஆடி நிறைய பெருமை செய்தாரு. அவர் வந்து ஹஜ்ஜு கமிட்டி தான் வந்திருக்கிறாரு, பணம் கட்டி தான் வந்திருக்கிறாரு, ஆனா எல்லாருக்கும் ஒரு ஹிதமத் செய்து பல காரியங்களை செய்தாருன்னு சொல்லி அவர் போய் ஒரு ஆள்கிட்ட சொன்னதனுடைய விளைவு, அதுக்கு பிறகு ஒரு டிராவல்ஸ்காரர் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலமா இந்த ஹஜ்ஜுக்கு கூட்டு போயிட்டு இருக்கிறார். அதனால பயணங்கள் என்பது மனிதனுடைய வாழ்க்கையிலே மறக்க இயலாது என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அருமையானவர்களே, ஹதரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நம்முடைய இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், தகருபு அனில் அவ்தானி ஃபீ தலபில் உலா வசாஃபிர் ஃபஃபில் அஸ்ஃபாரி ஹம்சு ஃபவாயிதுன் தஃபர்ருஜு ஹம்மின் வக்திசாபு மஈஷத்தின் வஇல்முன் வஆதாபுன் வசுஹபத்து மாஜிதி. பயணம் செய்யுங்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், பயணங்களிலே 5 வகையான பயன்கள் கிடைக்கும். முதலாவது கவலைகள் தீரும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், பயணங்களிலே உங்களுடைய கவலைகள் மாறும். ஹதீஸ்ல இருக்குது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பயணத்தினுடைய நிலைகள்ல. அது மாதிரி பயணத்துல வந்து சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு, அந்த கண்ணோட்டத்திலையும் அந்த தேட்டத்திலையும் ஒரு மனிதர் பார்த்தாருன்னு வைங்க. எத்தனையோ பேர் ஹஜ்ஜில வந்து அதுக்கு பிறகு இந்த நாட்டுல போய் பல்வேறு பயணங்களின் வழியாகவே அந்த நாட்டுல வியாபாரம் செய்யக்கூடிய எத்தனை ஹாஜிகளையும் நம்ம பார்த்திருக்கிறோம். பயணங்கள் என்பது சம்பாதிப்பதற்கான வாய்ப்பை தருகிறது, புதிய கல்வியை தருகிறது. பயணங்களின் வழியாக பல்வேறு வகையான கல்வியை பெற்றுக் கொள்ளலாம். பயணங்களின் வழியாக பல கலாச்சாரங்களை நம்ம பெற்றுக் கொள்ளலாம், அது தெரிந்து கொள்ளலாம். அது மாதிரி பயணங்களின் வழியாக மதிப்பு மிகு நண்பர்கள் கிடைப்பார். பயணத்தின் வழியாக கிடைக்கக்கூடிய நட்புகள் இருக்கிறதே சாதாரணமானது, சாதாரணமானது. எத்தனையோ பயணங்கள். நான் மலேசியால இருந்து பயணத்துல விமானத்துல வரும் பொழுது என் பக்கத்துல ஒரு பையன் இருந்தார், ஒரு பிராமண பையன். அவர் வந்து அந்த பிராமண அந்த வேதங்களை பூரா நல்லா படிச்சிருக்கிறார். மயிலாப்பூர் ஐட்டம் நல்லா படிச்சிருக்கிறார். எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர் பேச்சு வாக்குல வந்து நீங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ராமாயணம் கீதா அந்த அதை பத்தி எல்லாம் சொல்லிட்டே இருக்கிறார். அதனுடைய ஃபதாயிலை பத்தி அதனுடைய சிறப்புகளை பத்தி எங்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் கேட்டுட்டு இருந்து நான் சொன்னேன், அந்த உங்களுடைய வேதத்துல ஒரு பெண்ணினுடைய தொடக்கு சம்பந்தமா எங்கேயாவது சொல்லியிருக்குதான்னு அப்படி ஒன்றும் தெரியலையேன்ட்டு நான் சொன்னேன். அதுதான் குழந்தைகள் உருவாகுவதற்கு அடிப்படை. உலகத்துல மனித சமுதாயம் உருவாகுவதற்குண்டான அடிப்படையாக ஒரு பெண்ணினுடைய தொடக்கு தானே. அந்த தொடக்கு நிற்கும் பொழுதுதான் அதுக்கு ஒரு குழந்தை உண்டாகுது. அப்ப அப்படிங்கும் பொழுது அதை பத்தி உண்டான எதுவும் தகவல் இல்லையா, வேதத்தில் இருக்குதான். குர்ஆன் ஷரீஃபினுடைய அந்த ஆயத்தை அவர் விஷயத்தை சொன்ன. அது பிறகு அவருடைய பல்வேறு நிலைகளில் உண்டான தொடர்பு. இங்க வந்து அவர் தாயாற்ற தகப்பனார் என்ன சொன்னாரோ தெரியல, மெட்ராஸ்ல இறங்கினோடனே அந்த ரெண்டு மாமி சொல்றாங்களா அவங்கள, அந்த பிராமணர்களை, அந்த ரெண்டு பேர் வந்த உடனே விமான இடத்துல வெளியே வந்தோடனே சப்புன்னு ரெண்டு பேரும் காலில் வந்து விழுந்தாங்க. அதாவது நல்ல நண்பர்களுடைய நிறைய நண்பர்கள், பிற சமுதாயத்தினுடைய நண்பர்கள், அது மாதிரி பல்வேறு வகையான நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒன்றாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், வஸ்ஸுஹ்பத்து மாஜிதீன், அதிலே உங்களுக்கு நல்ல நட்பு கிடைக்கும் என்றும் சொல்லி காட்டுகிறார். அதனால பயணத்துல வந்து திட்டமிடணும். இந்த காலகட்டத்துல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா திட்டமிடணும். முந்தைய டிக்கெட்டு கூட எடுத்து வைக்கணும். கடைசியில் போய் நின்றுட்டு இருந்தா அஞ்சிய போக முடியாது. பயணங்களை திட்டமிடணும். ஹதீஸ்ல வருது, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது. அது மாதிரி நீங்க வீட்டுல இருந்து பயணம் பெறப்பட்டா சொன்னாங்க, இது அஹரஜத்த மின் மன்சிலி ஃபஸல்லி ரகாத்தைன் தம் நஹானிக்க மஹரஜ சூ. பெறப்படுறதுக்கு முன்னால ரெண்டு ரக்கா தொழுதுக்காங்க. கெட்ட வெளியாகுதலை விட்டும் அல்லாஹ் அந்த ரெண்டு ரக்காத்தை கொண்டு உங்களை பாதுகாப்பான்னு சொன்னார். வெளியில நீங்க போற நேரத்துல கெட்ட அது மாதிரி பாதுகாப்பற்ற நிலையிலே தனிமையான பயணத்தை முடிந்தவரை தவிர்த்து, பாதுகாப்பற்ற ஒரு பயணமா இருக்குதுன்னா முடிஞ்சவரை அதுல தனியா போறதை விட்டு நீங்க தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அது மாதிரி இரவு நேரத்தில் உங்களுடைய பயணத்தை நீங்கள் ஆக்கி கொண்டால் சிரமம் குறையும் என்று வருகிறது. அது பயணத்தினுடைய சூழல், இடத்தை பொறுத்து அதனுடைய நிலைகள் என்பது மாறும். அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தில இருந்தா நிறைய துஆக்களை செய்திருக்கிறார். ஒரு வாகனத்திலேயே அமர்ந்த உடனே அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், கப்பர சலாசன், 3 தடவை தக்பீர் சொல்லிட்டு அந்த துஆ ஓதி இருக்கிறாங்க. பயணத்தினுடைய அந்த துஆக்கள் இருக்கிறதே, அதனுடைய அர்த்தம் விளங்கி ஒரு தடவை அந்த துஆவை பார்த்தோம்னு சொன்னா, இன்னைக்கு காலகட்டத்துல பயணத்தினால் என்னென்ன சிரமங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் என்று இருக்கிறதோ எல்லா அந்த வாய்ப்புகளுடைய நல்ல விஷயங்களை தேடி பெறக்கூடியதாகவும் ஆபத்துகளை விட்டு பாதுகாப்பு பெறக்கூடியதாகவும் அந்த துஆவினுடைய அற்புதமான வாசகங்களை கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார் என்று பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, பயணத்துல நல்ல நட்பு எப்போன்னு சொன்னா குணத்தை வச்சுதான். பயணத்துல ரொம்ப முக்கியமானது குணம் தான். அஸ்ஸஃபர், அரபியில பயணத்துக்கு சஃபர்னு சொல்லுவாங்க. அஸ்ஸஃபர் ஒரு கஷ்ன்னு சொல்லுவாங்க. சஃபர் இருக்கிறத நம்மளை வெளியாக்கிரும், நம்ம யாருன்னு சொல்லி காட்டிரும். நம்ம ஒண்ணும் சொல்ல வேண்டியதில்லை, நான் ரொம்ப சாந்தமான ஆளு, ரொம்ப அமைதியான ஆளு, அது தெரிஞ்சிரும். பயணத்துல தானா தெரிஞ்சிரும். இவர் ஆள் சாந்தமான ஆளா, கோபக்கார ஆளா, துட்டு செலவழிக்கிறவரா, செலவழிக்காதவரா, கை இழுத்து பிடிக்கிறவரா, எல்லாத்தையும் தானா தெரிஞ்சிரும். நாம ஒண்ணும் பயான் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அஸ்ஸஃபர் அல் கஷ், சஃபர் என்பது, பயணங்கள் என்பது மனிதனை வெளியாக்கி காண்பித்து விடும் நம்முடைய அசல் குணம் என்னங்கிறது. அதனாலதான் அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஒரு ஆளை பத்தி நீ அறிமுகம் சொல்வதாக இருந்தால் ஒண்ணு பக்கத்து வீட்டுக்காரரா இருக்கும், நல்லா தெரிஞ்சிருக்கும், அல்லது அவர்கிட்ட கடன் கொடுத்து வாங்கியிருக்கான், அது தெரிஞ்சிருக்கும், அல்லனா அவரோட பயணம் செய்திருக்கான், பயணம் செய்து பார்த்தாலும் தெரியும் என்று சொல்வார். பயணம் என்பது வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு உன்னதமான பயன்பாடுகளை தரக்கூடியதாக இருக்கிறது என்று ஹதீஸிலே நமக்கு சொல்லி காண்பிக்கக்கூடிய உன்னதமாக அமைந்திருக்கிறது. அருமையான பெருமக்களே, இஸ்லாம் காட்டக்கூடிய அந்த வழிமுறைகளில் நின்று மார்க்கம் சொல்லக்கூடிய உயர்ந்த பயணங்களையும் நம்முடைய சஃபர் ஹலர் எல்லாவற்றையும் அல்லாஹ் ஆக்கி வைத்தருள் புரிவானாக. நல்ல தோழர்களை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. ரப்பினுடைய நெருக்கத்தையும் அன்பையும் தேடித்தரக்கூடிய சாலிஹான நட்பையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. நம்மை கொண்டு மற்றவர்களுக்கும், மற்றவர்களை கொண்டு நமக்கும் அல்லாஹ் நல்வழியை பெறக்கூடியவர்களை அல்லாஹ் ஆக்கி வைத்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.